ஏப்ரல் மாதம் 28ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே அமேன். தாயும் தந்தையுமான எங்கள் அன்பு தெய்வமே, எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் யாவையும் செய்கிறவரே, செய்து முடிக்கிறவரே, உலகம் எங்களை வெறுத்தாலும் உலகம் எங்களை கைவிட்டாலும் ஒரு நாளும் எங்களை கைவிடாமல் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களுக்காக மரணம் மட்டும் ருசி பார்த்த எங்கள் அன்பு தெய்வமே, இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடுமை துதிபாடி மகிழ்கிறோம். ஆண்டவர் எத்துணை நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள் என்ற உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் நீர் எவ்வளவு இனியவர் நல்லவர் என்று நாங்கள் சுவைத்து பார்த்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் சுவைக்கிறோம். உம்முடைய இருதயத்துக்குள்ள எங்களை வைத்து, உம்முடைய காயத்துக்குள்ள எங்களை மூடி மறைத்து, எல்லா விதமான ஆபத்துக்கள், விபத்துகள், தீங்குகள், சாத்தானின் தந்திரங்கள், சூழ்ச்சிகள், மந்திரங்கள் யாவற்றிலிருந்தும் எங்களை விலக்கி பாதுகாக்கிற உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி ஐயா. ஒவ்வொரு நாளும் அதிகாலை எழும் நேரம் முதல் இரவு உறங்கச் செல்லும் வரைக்கும் உம்முடைய கண்ணின் மணி போல் எங்களை பாதுகாக்கிறீர், எங்களை பராமரிக்கிறீர். எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் எங்களை விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை என்று அப்பா நாங்கள் அறிக்கையிடுகிறோம். ஆண்டவரே, நீர் ஒருவரே எங்களுக்காக விண்ணகத்தை துறந்து, விண்ணக மகிமையை துறந்து மண்ணகத்திற்கு வந்த கடவுள். நீர் ஒருவரே எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்த கடவுள். நீர் ஒருவரே எங்களுக்காக எல்லாவற்றையும் உடைய தோள் மீது சுமந்து எங்களுக்கு விடுதலையை தந்த கடவுள். எங்கள் பாவங்களை, எங்களுடைய வியாதிகளை, நாங்கள் சுமக்க வேண்டிய எல்லா விதமான சிலுவை பாடுகளை நீர் உம்முடைய தோளில் சுமந்து எங்களுக்காக விடுதலையையும் மீட்பையும் நீர் பெற்று தந்து விட்டீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய கல்வாரி அன்புக்காக நன்றியோடுமை ஆராதிக்கிறோம் ஐயா. இதோ இன்றைய ஓய்வு நாளை கொடுத்து உம்முடைய திருவுடல் திருரத்தத்தோடு எங்களுடைய உள்ளத்தில் எழுந்தருளி வந்து கனி கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும் என்ற ஒரு அழைப்பை தந்து உம்முடைய பிரசன்னத்தினால இன்றைய நாள் முழுவதும் எங்களை மூடினீரே, உமக்கு நன்றி அப்பா. உடல்ல பலனையும் உள்ளத்தில் ஆற்றலையும் ஆவிக்குரிய பலனையும் தந்து ஆத்துமாவை தேற்றி எல்லா விதமான உலகத்திற்குரிய காரியங்களுக்கும் எங்களை விலக்கி பாவத்துல நாங்கள் விழுந்து விடாமல் ஆத்மாவின் பரிசுத்தத்தை நாங்கள் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள அப்பா நீர் எங்களுக்கு காட்டின உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக, உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள எங்களை மூடி மறைத்து கொண்டதற்காக, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பினதற்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் சென்ற விடமெல்லாம் நீர் உடன் பயணித்தீர். நாங்கள் சந்தித்த மனிதர்களெல்லாம் நீர் கூடவே வந்தீர். எங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினீர். அநேகரை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினீர். நாங்கள் எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் வாழும்படிக்கும் உம்முடைய பரலோகத்தினுடைய பலகணிகளை நீர் எங்களுக்காக திறந்து கொடுத்தீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் அப்பா. ஏழைகளை தூசி நின்று தூக்கி நிறுத்துகிற தெய்வம், உயர்குடி மக்களிடையே அமரச் செய்து எங்களை அழகு பார்க்கிற தெய்வம் நீர் ஒருவரே என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஐயா. நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும், நாங்கள் எப்பேற்பட்ட துரோகம் உம்முடைய அன்புக்கு எதிராக செய்தாலும் அப்பா, நீர் விரும்புகிற ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழாமல் இருந்தாலும், வார்த்தைக்கு விரோதமாக கட்டளைக்கு விரோதமாக நாங்கள் பாவம் செய்தாலும், ஒவ்வொரு முறையும் நாங்கள் உம்முடைய சன்னிதானத்துல வந்து நின்று அப்பா உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது உம்முடைய ரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்து எங்களை நீதிமானாக்கி உம்முடைய அன்புக்கு உரியவர்களாய் எங்களை நீர் மாற்றுகிறீரே. தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனமாக, பிரித்தெடுக்கப்பட்ட ஜனமாக அப்பா பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை நாங்கள் காத்துக்கொள்ளும்படி ஒவ்வொரு நாளும் உம்முடைய தூய ஆவியானவரை எங்களுக்குள்ள ஊற்றி நீர் எங்களுள் வசிக்கிறீரே, வாழ்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. மூவர் தெய்வம் உம்முடைய கட்டளைகளை கடைபிடிக்கிற எங்கள் உள்ளத்தில் வந்து வாசம் பண்ணுவீரே அந்த வாக்குத்தத்தத்தின் பிரகாரமாக அப்பா ஒன்றுக்கும் உதவாத எங்கள் உடலை எங்கள் உள்ளத்தை உம்முடைய ஆலயமாக்கிய நீர் வசித்துக் கொண்டிருப்பதற்காக, நீர் வாழ்ந்து கொண்டிருப்பதற்காக, உம்முடைய ஆலயமாய் எங்களை நீர் ஏற்றுக்கொண்டதற்காக நன்றியோடுமை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், பொருளாதார ஆசீர்வாதங்கள், பூலோக ஆசீர்வாதங்களை அப்பா பரலோக ஆசீர்வாதங்களை நீர் மழையா எங்கள் மீது ஊற்றி கொண்டிருப்பதற்காக நன்றி அப்பா. இது வந்து இரவு வேளையில ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்தை வந்து நன்றியோடுமை ஆராதித்து கொண்ட நிலையில எண்ணத்தினாலும் சொற்களினாலும் செயல்களினாலும் உணர்வுகளினாலும் நாங்கள் தவறி இருக்கிறோம். உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கிறோம், குடும்பமாய் விழுந்திருக்கிறோம், ஒட்டுமொத்த தேசமாய் பாவம் செய்திருக்கிறோம் ஐயா. ஒரு விசை உம்முடைய இரக்கத்தை நாடுகிறோம். உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிக்கும்படி பாவ மன்னிப்பினுடைய சமாதானத்தை சந்தோஷத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் சுவைக்கும்படி உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. ஒரு விஷயங்களை கழுவுவீராக, எங்களை சுத்திகரிப்பீராக, எங்களை தகுதியுடையவர்களாய் மாற்றுவீராக அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். இன்றைய நவீன உலகம் மிகவும் பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. பரபரப்பான இந்த உலகத்துல உம்மை நினைப்பதற்கு ஏது நேரம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. அநேகர் உமையே மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. கடவுளே வேண்டாம், எல்லாம் நாமே செய்துவிடலாம் என்ற ஒரு விதமான செருக்கோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனித ஞானத்தால் எல்லாவற்றையும் செய்து முடலாம் என்ற அப்பா ஆணவத்தோடு அகங்காரத்தோடு மனித குலம் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்படி நாங்கள் வாழ்கின்ற பொழுது எத்தகைய அழிவினை நாங்கள் சந்திக்கின்றோம் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஐயா. இந்த ஜெப வேலையில அப்பா நாங்கள் உம்மை நினைத்து உண்மையான திராட்சை கொடியாகிய உம்மோடு இணைந்திருந்தால்தான் அப்பா எங்களால் கனி தர முடியும் என்பதை உணர்ந்து உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. உண்மையான திராட்சை கொடி நானே, நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். கிளைகள் திராட்சை கொடியோடு இணைந்திருந்தால் அன்றி தானாக கனி தர இயலாது, அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தால் அன்றி கனி தர இயலாது என்று சொல்லி இன்றைய நாள்ல நாங்கள் மிகுந்த கனி தர வேண்டும் என்றால் உம்மோடு இணைந்திருக்க வேண்டும், உம்மோடு வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஆண்டவரே. ஜெபத்தின் மூலமாக, இறைவார்த்தை வாசிப்பின் மூலமாக, ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் பங்கேற்பதன் மூலமாக, பாவ சங்கீர்த்தனத்தை பெற்றுக்கொள்வதன் மூலமாக அப்பா உம்முடைய சமூகத்துல உம்முடைய பிரசன்னத்துல எங்களையே தாழ்த்தி உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலோடு ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதன் மூலமாகத்தான் எங்களால் ஒரு கனி கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ முடியும். ஆமாண்டவரே, இதோ இறைமகனாய் நீர் இருந்தும் இறைமகனுக்குரிய வலிமையை பற்றி கொண்டிருக்க வேண்டியது ஒன்றாக கருதவில்லை. பாவம் தவிர எல்லாவற்றிலும் மனிதர்களாகி எங்களைப் போல வாழ்ந்தீர். அப்பா நீர் வாழ்ந்த காலத்துல அப்பாவுக்கு உகந்த கனி தரக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீர். திருவுளத்தை நிறைவேற்றும்படிக்கு உமையே கீழ்ப்படிந்து தாழ்த்தி கொண்டீர் ஆண்டவரே. அப்பா அப்படியாக நீர் உம்மையே வெறுமையாக்கினதால் கனி கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை நீர் வாழ்ந்தீர். அப்பாவுடைய திருவுளத்தை நீர் நிறைவேற்றினீர். மனித குலத்தை அப்பாவுடைய திருவுளத்தின் பிரகாரமே நீர் மீட்டெடுத்தீர். வார்த்தையான இறைவன் உலகிற்கு வந்தார். வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் வார்த்தையான நீர் மனிதனாகி எங்களுக்காக எங்களுடைய பாடுகளை உம்முடைய பாடுகளாய் ஏற்று எங்களுக்காக நீர் மரணத்தை ருசி பார்த்தீர். அப்படியாக அப்பா பிதாவுடைய திருவுளத்தை நிறைவேற்றி நீர் கனி கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை இந்த உலகத்துல வாழ்ந்தீர். அப்பா நீர் மனிதனாயிருந்தும் மனிதருக்குரிய எங்களுக்குரிய பாடுகள் எல்லாவற்றையும் அனுபவித்ததனால நாங்கள் அனுபவிக்கின்ற பாடுகள், நாங்கள் அனுபவிக்கின்ற வேதனைகள், நாங்கள் அனுபவிக்கின்ற ஏமாற்றங்கள் எல்லாவற்றையும் நீர் நன்றாய் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா கொடியாய் திராட்சை செடியாகிய உம்மில் கொடியாகிய நாங்கள் இணைந்திருந்து எங்களுடைய வாழ்க்கையில் வருகிற போராட்டங்கள், எங்களுடைய வாழ்க்கையில் வருகின்ற சந்திக்கின்ற எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்கள், பொருளாதார நெருக்கடிகள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு அப்பா உம்மை மட்டுமே நாங்கள் சார்ந்து வாழ, உமக்காக வாழ எங்களை பலப்படுத்துவீராக, எங்களுக்கு சொல்லித் தருவீராக. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கண்கள் உம்மை மட்டுமே காண வேண்டும் ஐயா. இஸ்ராயல் மக்கள் உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ்ந்த போது நீர் அவர்களோடு இருந்தீர். என்றைக்கு அவர்கள் உம்முடைய கட்டளைகளை மறந்து யாவே கடவுளாகிய உம்மை மறந்து பாகாலை வழிபடத் தொடங்கினார்களோ அன்றைக்கே அவர்கள் உம்மை விட்டு பிரிந்து போனார்கள். ஆமாண்டவரே, அது மட்டுமல்லாமல் அவர்கள் வேற்று நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்களும் கூட உம்மோடு வாழும் பொழுது நீர் எங்களோடு கூட இருப்பீர். எங்களை நீர் எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் விபத்துக்களிலிருந்தும் எதிரிகளிலிருந்தும் சாத்தானின் சூழ்ச்சிகளிலிருந்தும் நீர் எங்களை பாதுகாப்பீரப்பா.
நீரே எங்களுக்கு பக்கபலமாக துணையாளனாக இருப்பீர் ஆண்டவரே. அப்படியாக இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உமக்காக வாழ, உம்மோடு வாழ, உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ, கனி தரக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவருடைய இருதய வாஞ்சைகளையும் உள்ளத்து ஏக்கங்களையும் விருப்பங்களையும் நீர் சந்திப்பீராக. குடும்ப போராட்டங்களின் மத்தியில சமாதானத்தை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், கணவனால மனைவியால கைவிடப்பட்டிருக்கிற தம்பதியர்கள், பெற்றோர்களால கைவிடப்பட்டிருக்கிற குழந்தைகள், குழந்தைகளால கைவிடப்பட்டிருக்கிற பெற்றோர்கள், உறவுகளினால தள்ளப்பட்டிருக்கிற வெறுத்து ஒதுக்கப்பட்டிருக்கிற உறவுகள் யாவரையும் ஒரு விசை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவி சுத்திகரிப்பீராக. எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் இருந்து ஒரு பூரண விடுதலை கட்டளையிட்டு ஒவ்வொரு நாளும் உமக்காக வாழ, உம்மோடு வாழ, உம்மிலே வாழ நீர் எங்களுக்கு சொல்லித் தருவீராக. உடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலாலும் வல்லமையினாலும் எங்களை நிரப்புவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்பட்டும் ஆண்டவரே. எல்லா விதமான கவலைகள், கண்ணீர்கள், இருள் நிறைந்த சூழ்நிலைகள், எல்லா விதமான போராட்டங்கள் உம்முடைய கரத்தில் நாங்கள் இறக்கி வைக்கிறோம் ஐயா. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த இரவு வேளையில நல்ல மரணத்தை தருவீராக. வலிகளோடு, வேதனைகளோடு, வியாதிகளோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகள், உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் அடுத்த நாள் தேவைகளை குறித்து, பொருளாதார நெருக்கடிகளை குறித்து, கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்வது, பிள்ளைகளுடைய தேவைகளை எப்படி நிறைவேற்றுவது என்று பல்வேறு பொருளாதார குறைபாடுகளோடு இருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக. படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தையும் தெய்வ பயத்தையும் கட்டளையிடுவீராக. உம்மை தேடுகிற மகனாக மகளாக வாழக்கூடிய கிருபையும் இரக்கத்தையும் உடைய மகள் மீது மகன் மீது பொழிவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். உடைய சமாதானம் தரும் பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்திலும் சமாதானத்தை தரட்டும். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா நாங்க நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய பலனும் புதிய ஆற்றலும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, ஜப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றி பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இஜப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.